Welcome to Ragav Real Estates and Properties. இன்றைக்கி பார்க்க போகிற அக்ரி ஃபார்ம் லேண்ட் எங்கேன்னு பார்த்துட்டோம்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு ட்ராவல் பண்ணி வந்தோம்னாங்க ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளியிலேருந்து ஒரு 5 மினிட்ஸில் இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. மொத்தமாக பொள்ளாச்சியிலேருந்து 5 to 6 kilometres travel பண்ணி வந்தோம்னா இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. இது வந்து ஒரு 7 ஏக்கர் 80 சென்ட் உள்ள அக்ரி ஃபார்ம் லேண்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டோம்னா ஒரு 600 தென்னை மரங்கள் இருக்குதுங்க. வயசுன்னு பார்த்துட்டோம்னா ஒரு 20லேருந்து 25 வயசு தான் இருக்குங்க. மொத்தமாக 6 ஏக்கராவில் எல்லாமே நாட்டு தென்னை மரங்கள்ங்க. ஒரு 2 ஏக்கராவுக்கு டிஜே மரம் போட்டிருக்கிறாருங்க. எல்லாம் இளநீ கிறக்கிட்டு இருக்கிறாருங்க. ரேட்டுன்னு பார்த்துட்டா ஒரு 30 ரூபாயிலேருந்து 35 ரூபாய்க்கு போகுதுங்க இந்த ஏரியாவில் இளநீ. அது இல்லாமல் இன்டர் கிராப்பாக வந்து மகாகனி வச்சுருக்கிறாருங்க. ஒரு 600லேருந்து 650 மரங்க இருக்குதுங்க. ஒரு வருஷம் தான் ஆச்சுங்க வச்சு. ரோடு பேஸ்னு பார்த்துட்டோம்னா கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு ரோடு பேஸ் ஒரு 300லேருந்து 350 அடி ரோடு பேஸ் வருங்க. நல்லா வடக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்துட்டோம்னாங்க இந்த பூமியிலேருந்து ஒரே கிலோமீட்டர் தான் ட்ராவல் பண்ணோம்னா ஆறுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. 10 HP free service இருக்குதுங்க. அது இல்லாமல் தனி கிணறு இருக்குதுங்க. போர்வெல்லும் இருக்குதுங்க. ஒரு 450 அடியில் ஒரு 2.5 இன்ச் தண்ணி இருக்கும் பாருங்கள். ஒரு கிணறு பாருங்கள். சுற்றி பாம்பேரி கட்டி இருக்கிறாருங்க. தண்ணி நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. பாருங்கள், போரில் தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்கள். போர் சப்பாத்தான் பண்ணியிருக்கிறாருங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. நல்ல ஃபார்ம் லேண்டுக்கு சூட்டபுளான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஓனர் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாருங்க. அளவு வயசு தான் மரங்க. ஓனர் என்ன ரேட் கோட் பண்ணுறாருன்னா பெர் ஏக்கர் 85 லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுவும் சொல்லும் விலை தானுங்க. உட்காந்து பேசி இன்னும் கம்மி பண்ணலாங்க. வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.